வணக்கம். என் பெயர் கண்ணன், தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளர். நம்ம தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்பு பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. ஒவ்வொரு சங்கங்களும் தனித்தனி சிறு சிறு சங்கங்களும் தன்னுடைய நிலைமையோ தாய்நாட்டின் தன் தமிழ் மொழியை நேசிக்கக்கூடிய தமிழ் மக்களை தரக்குறைவாக பேசிக்கொண்டு வரலாறு தெரியாமலும் பேசிக்கொண்டு வருகிறார். எங்கள் இனத்தின் எங்கள் தாய்மொழியான தெலுங்கு மொழி இன மக்களை தவறாகவும் தவறாக சித்தரித்து பேசிக்கொண்டு சில இயக்கங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தரங்கட்ட வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் எங்கள் குலப்பெண்கள் ஏதாவது தவறு செய்தார்களா? அதை உன்னால் நிரூபிக்க முடியுமா? ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் என்று பெயர் வைத்துக் கொண்டு தமிழை இழிவுபடுத்தி, தமிழ் பெண்களை இழிவுபடுத்தி, தெலுங்கின மக்களை இழிவுபடுத்தி தரமற்ற முறையில் நடத்த வேண்டாம். இது உங்கள் இயக்கத்துக்கான நல்லது அல்ல. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று இருந்து வந்த தமிழ்நாட்டில் பிரிவினவாதத்தை உண்டு பண்ண வேண்டாம். தெலுங்கு பேசக்கூடிய அனைத்து மக்களுமே இதில் பாதிக்கப்படுறார்கள். நீங்கள் பேசிய பேச்சு இது பாண்டியன் அவர்களே, இது உங்களுக்கு நியாயமா? எங்கள் பெண்கள் தவறு செய்தார்கள் என்று உங்களிடம் ஆதாரம் உள்ளது என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆதாரத்தை உங்களால் நிரூபிக்க முடியுமா? என் மூதாதையர் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த வழியில் வந்தவர்கள், எதை நோக்கி வந்தார்கள், எதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தமிழ் ஆராய்ச்சியாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் தமிழை வளர்த்தவர்கள் யார், தமிழ் சங்கம் வைத்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தமிழ் தமிழ் என்று பேசக்கூடிய நீங்கள் தமிழுக்கான நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் தெ தெலுங்கு மொழி இனத்தினை ஏன் சீண்டி விடுறீர்கள்? எங்கள் குலப்பெண்களை ஏன் சீண்டுகிறீர்கள்? என் குலப்பெண்களோட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு உயர்ந்தவர்கள், எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள், இந்த சமுதாயத்துக்கு எவ்வளவு உழைத்திருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இணக்கமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். எங்களை சீண்டி விட்டு எங்களை வன்முறையை தூண்ட வேண்டாம். எங்கள் குலத்தில் உள்ள அனைத்து பெண்களுமே வந்து சிங்க பெண்கள், வீரம் நிறைந்த பெண்கள். அது உனக்கு தெரியுமா? இன்று அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் அது வந்து அவர்களோட இயல்பு. அவர்களை சீண்டி பார்க்காதே, நீ தாங்க மாட்டாய். ஐயா முதல்வர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். எங்கள் குலப்பெண்களை இவ்வளவு தரக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய சிபிசிஐடியோ மற்ற அமைப்புகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது, மகளிர் அமைப்புகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? மாநில அரசே, மத்திய அரசே, பெண்களை பாதுகாக்க மாட்டீர்களா? ஏன் எங்கள் இனம் ஏதாவது தவறு செய்துள்ளதா? ஏன் எங்களை வஞ்சிக்கிறீர்கள்? எங்கள் இனத்துக்காக, எங்கள் மொழிக்காக தெலுங்கு பேசக்கூடிய இன மக்கள் எவ்வளவோ பாடுபட்டிருக்கிறார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். ஏன் எங்களை வாட்டி வதைக்கிறீர்கள்? தயவு செய்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க மத்திய மாநில அரசுகளை, மகளிர் அமைப்புகளையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.